வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. ஓகேங்களா? நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் நியர்லி யூடியூப்ல மட்டுமே 500க்கும் மேற்பட்ட கிரிக்கெட் கணிப்புகள் வந்து வழங்கியிருக்கும். ஓகேங்களா? நேற்றைய போட்டியில் நம்ம சொன்ன மாரி எல்எஸ்ஜியும் சிஎஸ்கேவும் மோதினாங்க. நம்ம சொன்ன மாரி டாஸ் வின் பண்ணல. பட் என்னதான் இருந்தாலும் பிளேயர் ஆஃப் the match வந்து ஓப்பனர்ஸ் தான் வாங்குவாங்க எல்எஸ்ஜி டீமில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நம்ம குறிப்பிட்ட மாதிரி கேஎல் ராகுல் அண்ட் குயின்டன் டிகாக் ரெண்டு பேருமே அருமையாக விளையாண்டாங்க. பட் ஃபைனலாக வந்து கேஎல் ராகுல் அவர்கள் வந்து மேன் ஆஃப் the match வந்து வாங்கினார். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு யார் எப்படி விளையாடுவாங்க, டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, மற்றபடி எந்த அப்டேட் இருந்தாலும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போதான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும் நண்பர்களே. சரி, இன்னைக்கு வந்து 35வது போட்டி DC vs SRH 20 April 2024 சனிக்கிழமை அன்னைக்கு அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் டெல்லியில் 7:30க்கு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம் லக்னம், மேஷத்தில் குரு சூரியன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன். ஓகேவா? லக்னம் நட்சத்திர புள்ளி சுவாதி 3 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மூல நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் வரைக்கும் நகர்றாரு. 11:20 வரைக்கும் கால்குலேட் பண்ணதில். ஸோ சூரியன் அஸ்வினி 3, சந்திரன் உத்தர நட்சத்திரம் ஒன்றாவது பாதம். இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்தை ஒன்றாவது பாதத்தில் ஆரம்பிச்சு ஒன்றாவது பாதத்தில் தான் முடிகிறாரு. செவ்வாய் பூரட்டாதி 3, புதன் ரேவதி 2, குரு கிருத்திகை 1, சுக்கிரன் ரேவதி 3, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 2, கேது அஸ்தம் 4. டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்க்கும் மேட்ச்சு. டெல்லி கேபிட்டல்ஸ் டீமில் இன்னைக்கு விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸில் பிளேயர்ஸ், அதாவது ப்ராபபிள் 11 யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Prithvi Shaw, David Warner, Jake Fraser McGurk, Tristan Stubbs, Shai Hope, Rishabh Pant, Axar Patel, Kuldeep Yadav, Ishant Sharma, Mukesh Kumar, Khaleel Ahmed. இவங்கெல்லாம் வந்து டிசி டீமில் எல்லாத்துக்கும் பாசிபிலிட்டிஸ் உள்ள 11 பேர். இம்பேக்ட் பிளேயராக அபிஷேக் போரேல் அவர்கள் வந்து வருவார். எஸ்ஆர்எச் டீமில் Travis Head, Abhishek Sharma, Aiden Markram, Heinrich Klaasen, Abdul Samad, Nitish Kumar Reddy, Shahbaz Ahmed, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Jaydev Unadkat, T Natarajan. Impact பிளேயராக மயங்க் மார்க்கண்டே அவர்கள் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? தென் டாஸ் வந்து இன்றைக்கி யார் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டாஸ் வந்து இன்றைக்கி எஸ்ஆர்எச் டீம் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக டெல்லி கேபிட்டல்ஸ் டீமில் Prithvi Shaw, David Warner, Jake Fraser McGurk, Kuldeep Yadav, Ishant Sharma, அந்த ஆப்ஷனல் பிளேயரை ரிஷப் பண்ட். இன்றைக்கி வந்து அந்த டாப் ஆர்டரை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படியே மேட்ச் வந்து எஸ்ஆர்எச் பக்கம் வந்துடும். ஆனால் அந்த டாப் ஆர்டர் இன்றைக்கி கொலாப்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 11வது 12வது ஓவருக்கு அப்புறம் மேட்ச் அப்படியே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பேட்டிங் பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணாங்கன்னா அது வேறு மாதிரி போகும். எஸ்ஆர்எச் டீமில் Abhishek Sharma, Heinrich Klaasen, Aiden Markram, Shahbaz Ahmed, Pat Cummins, Mayank Markande அவர்கள். ஓகேவா? இவங்கெல்லாம் வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆப்ஷனல் பிளேயராக டிராவிஸ் ஹெட்டு அவர் வந்து இன்றைக்கி ஒரு ஆப்ஷனல் பிளேயராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Then man of the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி டீமில் டேவிட் வார்னர் அப்படின்னா இஷாந்த் சர்மா டெல்லி டீம் வின் பண்ணாங்கன்னா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்ஆர்எச் டீம் வின் பண்ணாங்கன்னா அபிஷேக் சர்மா அப்படின்னா பேட் கமின்ஸ் அவர்கள் வந்து இன்றைக்கி மேன் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நண்பர்களே, எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டேன் கிட்டத்தட்ட. மறுபடியும் சொல்கிறேன், டாஸ் எஸ்ஆர்ஹெச், பெஸ்ட் பிளேயர்ஸ் டிசியில் Prithvi Shaw, David Warner, Jake Fraser McGurk, Kuldeep Yadav, Ishant Sharma, optional பிளேயராக ரிஷப் பண்ட். எஸ்ஆர்எச் டீமில் Abhishek Sharma, Heinrich Klaasen, Abdul Samad, Shahbaz Ahmed, Pat Cummins, optional பிளேயராக Travis Head. DC team win பண்ணால் டேவிட் வார்னர் அப்படின்னா இஷாந்த் சர்மா, எஸ்ஆர்எச் டீம் வின் பண்ணால் அபிஷேக் சர்மா அல்லது பேட் கமின்ஸ் அவர்கள். ஓகேவா? இவங்க தான் வந்து நல்லா விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் வரைக்குமே ஒரு 14வது 15வது ஓவர் வரைக்குமே ஒரு டீமுக்கு வந்து சாதகமாக போகும். மேபி டெல்லி அணிக்கு வந்து இன்னைக்கு சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் 5 ஓவர் வரைக்கும், லாஸ்ட் 5 ஓவர் வந்து எஸ்ஆர்எச் டீமுக்கு வந்து சற்று சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த 5 ஓவர் தான் மேட்ச் வந்து மாற்றக்கூடிய ஓவரு. ஸோ யார் ஃபஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த ப்ரெடிக்ஷன் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அப்போ தான் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே சேஞ்ச் ஆகுது கிரக அமைப்புகள்லாம். அந்த டைமில் டிசி வந்து செகண்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா டாப் ஆர்டர் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து மிடில் ஆர்டரு கொஞ்சம் அந்தளவு ஒரு பேலன்ஸ்டு இல்லாத மிடில் ஆர்டரு. இவங்களோட பவுலிங் அட்டாக் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ரெண்டு டீம்லையுமே இன்னைக்கு பவுலிங் சற்று கம்மி தான். எதிர்பார்த்த பவுலிங் அட்டாக்கை இன்னைக்கு தரத்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எஸ்ஆர்எச் டீமில் அப்படி இல்லை, டாப் ஆர்டரில் கொஞ்சம் மிடில் ஆர்டரில் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே செதஞ்சிருக்கிறாங்க. பட் டெல்லி கேபிட்டல்ஸில் குறிப்பாக ஒரு 4-5 பேருக்கு மட்டும் நேரம் நல்லா இருக்குது. ஸோ மேட்ச் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு டீமில் யார் வின் பண்ணுவாங்க அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம பெய்டு மெத்தட் தான் பண்ணியிருக்கோம். மற்றபடி எந்த அப்டேட் இருந்தாலும் டெலிகிராம் சேனலில் தான் தரோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.